அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மேடிக்கு பிறந்த நாளுங்க. வயசு 3. நம்ம ராமநாதபுரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி இன்றைக்கி இந்த குழந்தைக்கு பிறந்த நாளே வாழ்த்து சொல்லி நம்ம பைரவருக்கெல்லாம் சாப்பாடு வச்சுருங்கன்னு சொல்லிட்டு ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். அதாவது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கமே. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த சிஸ்டர் இதை சொல்லிவிட்டு எங்கிட்ட அழுதாங்க. 3 வயசு ஆயிடுச்சுங்க. ஆனால் இப்போ இந்த குட்டி நம்மக்கிட்ட இல்லை, கடவுள்கிட்ட போயிடுச்சு. ஆனால் அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், நீங்கள் எல்லாம் வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறதுன்னு தான் நம்மளுக்கு தெரியல. சின்ன வயசுலேயே இந்த குழந்தைய பிறக்கறாங்க. 2 வயசு 3 வயசுங்கிறப்பயே நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்கிறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா பெற்ற பிள்ளைகள் மாதிரி நம்ம வளர்த்துட்டு இந்த குழந்தைய இறக்குறப்ப உண்மையிலே ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். கவலைப்படாதீங்க சிஸ்டர், அந்த குழந்த உங்கள் கூடயே தான் வாழ்ந்துட்டுருக்குது. கண்டிப்பாக அதே குழந்த உங்கள் கையில் ஒரு நாளைக்கு வரும். மறுபடியும் ஒரு குழந்தைய எடுத்து நீங்கள் வளர்த்துறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸ்ட்ரீட் டாக்குகளுக்கு சாப்பாடு போடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். நன்றி, வணக்கம்.